சர்க்கரை குறைய மக்கள் சாப்பிடும் அந்த ஒரு பழம். கேரளா diabetes டாக்டர் சொல்லும் டிப்ஸ். நீரிழிவு நோயாளிகள் சர்க்கரை அளவை குறைக்க ஜூலை மாத சீசனில் கிடைக்கும் நாவல் பழத்தை அதிகம் சாப்பிடுவதை பார்க்க முடியும். சர்க்கரை நோயாளிகள் நாவல் பழத்தை சாப்பிட்டால் சர்க்கரை குறையுமா என்ற கேள்விக்கு கேரளா நீரிழிவு மருத்துவர் ஜான் மைக்கேல் தனது யூடியூப் சேனலில் விளக்கம் கொடுத்துள்ளார். நாவல் பழத்தில் மற்ற எல்லா பழத்தை விடவும் சர்க்கரை அளவு குறைவாக இருப்பது உண்மைதானாம். ஆனால் அதற்காக சர்க்கரை நோயாளிகள் அதை அதிக அளவில் உட்கொள்ளக் கூடாதாம். நார்ச்சத்து நிறைந்த பழங்கள் மற்றும் காய்கறிகள் 20% மட்டுமே இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துமாம். மீதம் டயட், உடற்பயிற்சி மட்டுமே sugar அளவை இரத்தத்தில் குறைக்க உதவுமாமா. நாவல் பழத்தை காட்டிலும் அதில் இருக்கும் விதையில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் அதை பொடியாக்கி நீரிழிவு நோயாளிகள் நீரில் கலந்து குடிக்கலாம். ப்ரீ diabetes ஸ்டேஜில் இருக்கும் நோயாளிகளுக்கு நாவல் பழம் சர்க்கரையை கட்டுக்குள் வைக்க கை கொடுக்குமாம். ஆனால் diabetes உறுதியானவர்கள், அளவு அதிகம் இருப்பவர்கள் நாவல் பழத்தை சாப்பிட்டால் சர்க்கரை அப்படியே குறைந்துவிடும் என நம்பிவிடக் கூடாதாம்.